வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் 4ல் இருக்கக்கூடிய அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட பாலிட்டி வீடியோஸ் எல்லாமே வந்து பிளேலிஸ்டில் இருக்குது. அண்ட் இதோட டெய்லி பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணி நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ என்னோட மெயில் ஐடிக்கு பாலிட்டி பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெயில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புவோம். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், Directive Principles of State Policy. அதாவது அரசுக்கே கவர்மெண்ட்டுக்கே வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியலமைப்பு சொல்லக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால இது ரொம்ப முக்கியமானது. இது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் 4ல் இருக்கு. ஸோ இதுக்குரிய ஆர்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 36லேருந்து 51 வரைக்கும் இருக்கும். 51A தான் நம்ம நேற்று பார்த்தோம், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பார்த்தோம், அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்த்தோம். பார்ட் 4Aல இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்ட் 4ல இருக்கக்கூடியது. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்படியே வந்து மத்திய அரசு, மாநில அரசு, நாடாளுமன்றம், சட்டமன்றம், நீதித்துறை, தேர்தல் அப்படிங்கிற வரிசையா வந்துடும். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து இந்திய அரசியலமைப்போட புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம அம்பேத்கர் அவர்கள் வந்து கூறார். அதாவது novel feature of the constitution, கான்ஸ்டியூஷனோடைய ஒரு புதுமையான சிறப்பம்சம் தான் இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்றாரு. சரி, இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை எந்த நாட்டோட அரசியலமைப்புல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அயர்லாந்து நாட்டோட அரசியலமைப்புல இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து இது என்ன சொல்லுது அப்படின்னா, அரசானது ஒரு சட்டத்தையோ அல்லது செயல் திட்டத்தையோ வந்து இயற்றணும் அப்படின்னா மக்களோட நலனை அக்கறை வச்சுதான் வந்து கண்டிப்பா அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் அப்படி அக்கறை வச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய நெறிமுறைகளை பத்தி சொல்லக்கூடியதா இது. ஸோ நீங்க ஏதோ ஒரு சட்டமோ ஒரு செயல் திட்டமோ கொண்டு வந்தாலும் அது மக்களோட நலனுக்காக தான் கொண்டு வரணும். அப்படி நீங்க கொண்டு வர்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு சொல்லி நமக்கு அரசியலமைப்பே சொல்லக்கூடியதா இது. ஓகேவா? ஸோ அப்ப இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னா வெறும் அறிவுறுத்தல் மட்டும்தான், அதாவது அட்வைஸ் பண்றது மாதிரி தான். இப்படி இப்படி நீங்க பண்ணுனா மக்களுக்கு நல்லது அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்ல முடியுமே தவிர நீங்க நீதிமன்றத்தை வச்சு கட்டாயப்படுத்த முடியாது. நீங்க இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறது இந்த அரசு நெறிமுறை கோட்பாடு கிடையாது. ஜஸ்ட் பீஸ் ஆஃப் அட்வைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ வெறும் அறிவுறுத்தல்கள் தான். அது மட்டும் இல்லாம தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதல் பெற்றவை. இவை செயல்படுத்தும் பொழுது சமுதாய பொருளாதார ஜனநாயகம் வந்து உறுதியாகுது. இது நீங்க பண்ணீங்கன்னா மக்களுக்கு நல்லதா இருக்கும். ஒரு சமுதாயத்துக்கோ ஒரு பொருளாதார ஜனநாயகத்தையோ உறுதிப்படுத்துறதுக்கான விஷயங்களை தான் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை சொல்றாங்க. இதை பாத்தீங்கன்னா 3 வகைகள் இருக்கு, 4 வகைகள் கிடையாது, 3 வகைகள் இருக்கு.
என்னென்ன மாதிரியான வகைகள் அப்படின்னா சமூக நலனை அடைய வழிகாட்டும் கோட்பாடுகள். ஸோ சமூகத்துக்கு நல்லது செய்யறதுக்காக என்னென்னலாம் வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினா சமூக நீதியை வலியுறுத்துது. அதே மாதிரி குடிமக்களுக்கு தேவையான வாழ்க்கை தேவைகளை, மக்களுக்கு எது தேவையோ அதை வழங்குது. அதே மாதிரி சம ஊதியம், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஒரு வேலை பார்க்குறாங்க, அந்த வேலைக்கு சமமா நீங்க வந்து ஊதியம் வழங்கணுங்கிறத சொல்லுது. அதே மாதிரி வருவாய் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சமூக நலனை அடையிறதுக்காக ஒரு சில வழிகாட்டும் கோட்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 38, நான் அதுல இருந்து தான் ஆரம்பிக்குது. 38 என்ன சொல்லுது அப்படின்னா மக்களின் மேம்பாட்டை வலியுறுத்தி மக்களிடையே வருமான வேறுபாடுகளை போக்குகிறது. ஓகேவா? ஸோ ஒரே வேலை செய்யறவங்களுக்கு ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் கொடுக்குறாங்களே, அந்த வருமான வேறுபாடுகளை போக்குறது தான் வந்து ஆர்டிகல் 38. 39 என்னன்னா ஒரே வேலையை ஆண் செய்தாலும் சரி பெண் செய்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ ஒரே வேலை செய்யறாங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சமமான தல வருமான மூல வளங்களை பகிர்தல், சோர்ஸ் கொடுக்கறதும் அதே மாதிரிதான், ஆண் பெண் பாரபட்சம் பார்க்காம சம வேலைக்கு ஒரே மாதிரியான வருமானம் கொடுக்கணும். இதுலயே இந்த 39லயே பாத்தீங்கன்னா சப் கேட்டகரி இருக்கு, ஏபிசின்னு. ஏ என்ன சொல்லுது, 39A என்ன சொல்லுதுன்னா இலவச சட்ட உதவி அல்லது சமமான நீதி வழங்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இலவச சட்ட உதவி பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகிள் 39A இது வந்து கேட்கலாம். ஸோ அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 39B என்ன சொல்றாங்க அப்படின்னா தேசத்தில் உற்பத்தி ஆகும் பொருட்கள் நியாயமான முறையில எல்லாத்துக்கும் பகிர்ந்தளிக்கணும். நம்ம நாட்டுல உருவாகக்கூடிய பொருளை நம்ம நாட்டு மக்களுக்கு சமமா பகிர்ந்தளிக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து 39Cல என்ன சொல்றாங்க அப்படின்னா தேசியம் இல்லாத பொருளாதார அமைப்பை வந்து செயல்படுத்துவது பத்தி 39Cல சொல்றாங்க. மெயின் வந்து 39A தான், இலவச சட்ட உதவி. அடுத்து டி என்ன சொல்லுது, 39D வந்து என்ன சொல்றாங்கன்னா அதே தான் சமமான ஊதியம் வழங்கணும், ஆண் பெண் இருப்பாளருக்கும் பணி முக்கியத்துவம் கருதி சமமான ஊதியம் வழங்கணும். 39Eல வந்து தொழிலாளர்களின் வேலை திறனுக்கு தக்க ஊதியம், அவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அந்த திறனுக்கு தகுந்தவாறு ஊதியங்களை தனியார் நிறுவனங்கள் வழங்கணும். அதாவது பிரைவேட்டா இருக்கக்கூடிய கம்பெனிஸும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அதுக்கேற்ற ஊதியத்தை வழங்கணும்னு சொல்றாங்க. 39Fல வந்து குழந்தைகளை பாதுகாக்கணும், அதுவும் ஆரோக்கியமான சூழல்ல குழந்தைகளை பாதுகாக்கணும், குழந்தை பாதுகாப்பு பத்தி 39Fல சொல்றாங்க. 39G and H வந்து பாத்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் மூலமா சேர்க்கப்பட்டது. 39Gல வந்து பொருளாதார வசதியற்ற மக்களுக்கும் நீதி கிடைக்க இலவச சட்ட உதவி வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வசதி இல்லாத மக்களுக்கும் கூட பாத்தீங்கன்னா இலவசமா நம்ம சட்ட உதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து 39G. இது வந்து 42வது சட்ட திருத்தம் 1976 மூலமா இணைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி 39Hம் பாத்தீங்கன்னா அதே 42வது சட்ட திருத்தத்தின் மூலமா இணைக்கப்பட்டதா. குழந்தைகள் நன்கு வளர வாய்ப்புகள் வழங்க வேண்டும், குழந்தைகள் வளர்றதுக்கான அந்த சூழ்நிலையை நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது.
அடுத்து இது 39ல பார்த்தீங்கன்னா ஏல இருந்து ஹச் வரைக்கும் இருக்கு. அடுத்து 40ல பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்றங்களை, கிராம பஞ்சாயத்துன்னு சொல்றேன், அதை வந்து அமைக்கணும்னு சொல்றாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். கிராம பஞ்சாயத்துக்கள் அமைக்கணும், இல்லாட்டி ஊராட்சி மன்றங்கள் அமைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் 40. 41 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேலையோ கல்வியோ அது சார்ந்த விஷயங்கள்ல வந்து பொதுநல உதவிகள் பெறக்கூடிய உரிமை. இப்போ வேலைன்னா ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் காசு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாம முதியவர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பென்ஷன் மாதிரி கொடுக்கறது. கல்வியில பாத்தீங்கன்னா கல்வி உதவி. ஸோ ஒவ்வொரு படிப்புக்கும் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நமக்கு உதவி செய்யறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உதவி பெறக்கூடிய உரிமைகளை பத்தி சொல்றதா 41. 42ல வந்து பெண்களுக்கு பேறுகால விடுப்பு. ஸோ அவங்க குழந்தை பெற்றுட்டாங்க அப்படின்னா குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்டே லீவ் கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா தனியார் நிறுவனங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட காலம் வந்து பேறுகால விடுப்பு கொடுக்கணும், அவங்களுக்கான சலுகைகள் அளிக்கணும் அப்படின்னு சொல்றது 42. அடுத்து 43 பாத்தீங்கன்னா நியாயமான சம்பளத்தை கொடுக்கணும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நியாயமான சம்பளம் வேணுமோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த 39லயே ஏ அண்ட் பி இருக்கு. 43லயே ஏ அண்ட் பி இருக்கு. 43Aங்கிறது வந்து தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களை பங்கு கொள்ள செய்த நிர்வாகத்துல அவங்களும் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி பங்கு செய்து கொள்ள வைக்கிறது. அடுத்து 40B வந்து கூட்டுறவு சங்கத்தை நடத்துவது, இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? கோஆபரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து 43B ரொம்ப முக்கியமானது. நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கூட்டுறவு சங்கங்களை நடத்துவது பற்றி சொல்றது வந்து 43B. And இதுக்கான அமெண்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா 97th அமெண்ட்மெண்ட்ல 2011ல இது சேர்த்திருக்காங்க. அடுத்து ஆர்டிகிள் 44 என்ன சொல்லுதுன்னா, எல்லா குடிமக்களுக்குமே ஒரே மாதிரியான சிவில் சட்டம் இருக்கணும், பொதுவான சிவில் சட்டத்தை ஏற்படுத்துறது. 45 14 வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 46ல SC ST மற்றும் பிற நலிந்த பிரிவினர் ஆகியோரோட கல்வி பொருளியல் நலன்களை வளர்க்கணும். அடுத்து 47 வந்து மதுவிலக்கு பத்தி சொல்றாங்க. ஓகேவா? சரி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எதுல வந்து மதுவிலக்கு பத்தி சொல்றாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிகிள் 47. ஓகேவா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆர்டிகிள்ஸ் எல்லாம் நான் வரிசையா கொடுத்துட்டு அண்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில கேட்டகரிக்குள்ள வரும். இப்போ காந்திய கோட்பாடுகளை செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டும் கோட்பாடுகள். காந்தியோட கோட்பாடு என்ன? கிராமங்கள் தான் வந்து நம்ம இந்த நாட்டின் முதுகெலும்புன்னு சொன்னவரே காந்தி தான். அப்ப என்ன பண்ணணும்னா அவரோட கோட்பாடுகளை செயல்படுத்துறதுக்கு என்னென்னலாம் வழிகாட்டும் நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராம பஞ்சாயத்தை உருவாக்கணும், குடிசை தொழில்களை வளர்த்து விடணும் அப்படிங்கிறதான் மெயினானது. ஸோ அதுக்காக என்னென்னலாம் கொண்டு வந்தாங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். 40ல வந்து கிராம பஞ்சாயத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 43ல பாத்தீங்கன்னா கிராமத்துல சுய தொழில், குடிசை தொழில், கூட்டுறவு முறையில தொழில் பயிற்சி அளிக்கணும். அடுத்து 43Bல ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி கூட்டுறவு சங்கங்கள், ஸோ கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் அமைச்சு அதன் மூலமா மக்களுக்கு உதவி செய்யணும். அடுத்து 46ல பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் பழங்குடியினரோட கல்வி நலன் பொருளாதார உதவிக்கு கவர்மெண்ட் வந்து உதவி செய்யணும்.
அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது. ஸோ இந்த நெறிமுறை கோட்பாடுகள் எல்லாமே காந்திய கோட்பாடுகளை செயல்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்டது. அடுத்து பன்னாட்டு அமைதியை ஏற்படுத்த, உலக அளவுல அமைதியை ஏற்படுத்துறதுக்கு வழிகாட்டும் கோட்பாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பார்த்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பொது சிவில் சட்டம் இருக்கணும். ஓகேவா? எல்லாத்துக்குமே பொதுவான சிவில் சட்டம் இருக்கணும். அது 44ல சொல்லியிருக்காங்க. 45ல 6 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வழங்கப்பட வேண்டும். 14 வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு. ஓகேவா? அதான் நீங்க பார்த்தோம் 45ல. அடுத்து 48ல பாத்தீங்கன்னா கால்நடைகளை பராமரிக்கணும். 48A ல சுற்றுச்சூழல் வன விலங்குகளை பாதுகாக்கணும். ஓகேவா? அடுத்து 49ல ரொம்ப முக்கியம், தேசிய சின்னங்களை பாதுகாக்கணும். நம்மளோட தேசிய சின்னங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றதா 49 ரொம்ப முக்கியம். கேட்கலாம், தேசிய சின்னங்கள் பாதுகாப்பு பற்றி கூறக்கூடிய ஆர்டிகிள் என்ன அப்படின்னு 49. அடுத்து 50 வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் பிரிச்சிடணும், இது ரெண்டையுமே பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 51 வந்து சர்வதேச அமைதி ஒற்றுமையில நாட்டம் செலுத்தணும். வேர்ல்ட் லெவல்ல நம்ம பீஸ் உருவாக்குறதுக்கு, ஒற்றுமையை உருவாக்குறதுக்கு நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு 51ல சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பன்னாட்டு அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வழிகாட்டும் கோட்பாடுகள். 3 இருக்கு: சமூக நிலையினை ஏற்படுத்த, காந்திய கோட்பாடுகளை செயல்படுத்த, பன்னாட்டு அமைதியை ஏற்படுத்த அப்படின்னு சொல்லி. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல சில முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸ், இதுல என்னென்ன சட்டத்திட்டங்கள் மூலமா இதை இன்க்ளூட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் மெயினா 42வது சட்டத்திட்டம் 1976ல கொண்டு வந்ததுல தான் 39, 39A, 43A, 43B, 48A இதெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணாங்க. அடுத்து வந்து 44வது சட்டத்திருத்தம் 1978ல 350A and 351 include பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சொல்லியிருக்கேன் எது எது இம்பார்ட்டன்ட். இந்த கிராம பஞ்சாயத்து, கூட்டுறவு சங்கம், அடுத்து தேசிய சின்னங்களை பாதுகாப்பு, அப்புறம் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய மதுவிலக்கு, அப்புறம் என்ன பார்த்தோம், பேறுகால விடுப்பு, ஊராட்சி மன்றங்களை அமைக்கிறது, அதான் கிராம பஞ்சாயத்து. அடுத்து இன்னொன்று பார்த்தோமே முன்னாடி, இலவச சட்ட உதவி வழங்க. இதெல்லாம் வந்து ஆர்டிகல்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த ஆர்டிகல்ஸ்லாம் ஞாபகப்படுத்திக்கோங்க. ஸோ அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னா இந்த மூணே மூணு வகைகள் தான். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ. ஓகேவா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா பார்ட் 4, 4A வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது எல்லாமே நான் சொன்ன மாதிரி மத்திய அரசு, மாநில அரசு அது சம்மந்தமான பார்ட் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.